ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது கௌரி யோகம். யார் ஒருவருக்கு ஜாதகத்தில் இந்த கௌரி யோகம் என கொடுப்படும் மிக ஒரு நன்மையான யோகத்தை பற்றிய பலன்களை பற்றி பார்க்கலாம். முதலில் கௌரி யோகம் எப்படி ஏற்படுகிறது என்று பார்ப்போம். நவகிரகத்தில் சந்திரனால் ஏகப்பட்ட யோகம் அதுதான் அந்த கௌரி யோகம். சந்திரனும் குருவுக்கும் இடையே இருக்க அந்த யோகம் கௌரி யோகம். ஜாதகத்தில் யார் ஒருவருக்கு சந்திரன் லக்ன கேந்திர திரிகோணஸ்தானம், அதாவது லக்னத்தில் ஒன்றாம் இடம் ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரத்தில் சந்திரன் அமைந்தாலோ அல்லது ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெறுவது, இந்த யோகத்துக்கான பலன் என்னவென்றால், இது ஆட்சி உச்சம் பெற்று குரு_பகவான் இந்த சந்திரனை பார்ப்பது. ஆகவே லக்ன கேந்திர திருகோணத்தில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வை இருந்து அல்லது குருவோடு சேர்ந்து இணைந்து சந்திரன் இருப்பது இந்த கௌரி யோக அமைப்பாகும். இதற்கான பலன்கள் என்னவென்றால், கௌரி யோகம்தான் இவர்கள் சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து அடைவார்கள். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் கௌரவத்தை அடைவார்கள். அரசாங்கம் மூலியமாக மிகப்பெரிய கௌரவம், ஒரு மந்திரிக்கு சமமான பதவி, அரசாங்கத்தில் மிகப்பெரிய உத்தியோகத்தில் உயர் பதவி அடைவார்கள். அரசாங்கம் மூலியமாக எல்லா விதமான இவர்களுக்கு எல்லா விதமான பலன்களும் அரசு மூலியமாக கிடைப்பது. சொசைட்டியில் மிகப்பெரிய அந்தஸ்து, சமுதாயத்தில் இவர்கள் அந்தஸ்து கைகூடும், பேர் புகழ் அடையும். எந்த ஒரு காரியத்திலும் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு நட்பாக எதுவும் எடுத்து செய்வார்கள். ஆகவே இவர்கள் எப்பொழுதும் துணிச்சலோடு சமுதாயத்தில் எதையும் தட்டி கேட்பார்கள். அதனால் மக்கள் மத்தியில் இவர்கள் நல்ல ஒரு செல்வாக்கு, பேரு புகழ். எப்போதும் இந்த நபர் ஒரு தனி நபராக ஆயிரத்தில் ஒருவராக எப்போதும் திகழ்ந்து கொண்டே இருப்பார். இவர் சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவம் பெற்று வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் மிக ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து, குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒற்றுமை, செல்வ செழிப்பு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி, இவையெல்லாம் இந்த கௌரி யோகத்தில் ஏற்படக்கூடும். இவர் எப்போதும் ஒரு காரியத்தை நல்ல ஒரு நல்ல செயலாக இருப்பார். மனோகாரகன் சந்திரன் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதால மனோ தைரியம் இருக்கும், எதையும் தட்டி கேட்பார். சொசைட்டியில் நல்ல ஒரு பேர் புகழ், எப்பொழுதும் தனித்து காணப்படுவார். அரசியலில் அரசியல் சம்பந்தமான அரசு சம்பந்தமான தொடர்பு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும்.
கவர்மெண்ட்டில் அரசாங்கத்தில் மிகப்பெரிய உயர் பதவி ஏற்படக்கூடும். ஆகவே இந்த யோகம் உள்ளவர்கள் நல்ல ஒரு அமைப்பு பெற்று வாழ்நாள் முழுவதும் நல்ல ஒரு திறனோட நல்ல ஒரு திறமையோட இருந்து கௌரவ பெற்று எப்போதும் ஒரு பேர் புகழ் அடைந்து அவர் மறைந்தாலும் இவர் தனி நபராக எப்போதும் காண்பிப்பார். அதுதான் இந்த கௌரி யோகம். ஆகவே யாரொருக்கு சந்திரன் கேந்திர துருக ஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வையில் இணைந்திருந்தால் இந்த கௌரி யோகம் மிக சிறப்பாக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்து கௌரவத்தை கொடுத்து வாழ்க்கையில் நல்ல ஒரு ஆளாக எப்பொழுதும் நல்ல ஒரு கௌரவத்தோடு புகழோடு இருப்பார். நன்றி, வணக்கம்.